விசிகாவுக்கு ஆதரவாக தேர்தல் நடத்தும் அதிகாரி நடந்துக்கலன்னு அவர் மேல எல்லாம் எஸ்சி எஸ்டி வழக்கு போட முடியுமா? விட்டா இவங்க நாளைக்கு திருமாவளவன் அவர்களோ அல்லது விழுப்புரத்துல ரவிக்குமார் அவர்களோ தோத்துட்டாலும் தேர்தல் ஆணையத்தின் மேல எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும்னு சொல்லுவாங்களாட்டிருக்கு. எந்த அளவிற்கு இவருடைய அநியாயம் அக்கிரமம் உச்சத்திற்கு போயிருக்கு என்பதை இந்த ஒரு சம்பவம் சாட்சியார். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பட்டியல் சமுதாய மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டதுதான் பிசிஆர் எஸ்சி எஸ்டி சட்டம். அது ஒரு நல்ல நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். ஆனா விசிகா தரப்பு அதனை பிற சமுதாய மக்களை அச்சுறுத்துவதற்காகவும் அவருடைய அடாவடித்தனத்திற்கு பயன்ப பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அது எந்த அளவிற்கு உச்சத்திற்கு போயிருக்குன்னா, ஒரு கிராம நிர்வாக அலுவலர், அதாவது தேர்தல் தினத்தன்று தேர்தல் நடத்தும் அலுவலரை ஒரு திமுக மாவட்ட கவுன்சிலர் தகாத வார்த்தையில திட்டியும் அடிச்சு தாக்கிய பின்பாகவும் அப்படி அடாவடி செய்து திமுக மாவட்ட கவுன்சிலர் மீது வழக்கு போடக்கூடாது, விசிகாவுக்கு ஆதரவாக செயல்படாத அந்த பெண்மணி மேல எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும் என்று போராட்டம் நடத்தும் அளவிற்கு உச்சத்துக்கு போயிருக்கு. என்ன ஒரு அநியாயம் பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதா பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கிராமம் ஆயந்தூர் கிராமம். இந்த ஆயந்தூர் கிராமத்துல சாந்தி என்ற பெண்மணி கிராம நிர்வாக அலுவலரா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. தேர்தல் தினத்தன்று, அதாவது கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பகுதியைச் சேர்ந்த திமுகவுடைய நிர்வாகி, அதாவது மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், மாவட்ட கவுன்சிலர், இந்த ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சு வருவாங்க இல்லையா, அப்படி அந்த ராஜீவ்காந்தி என்பவர் சாந்தி அவர்களை தாக்குறாரு, இழிவா பேசுறாரு, தகாத வார்த்தை சொல்லி பேசுறாரு. தேர்தல் தினத்தன்று திமுக மாவட்ட கவுன்சிலர் பேசுவதற்கான காரணம் என்னன்னா, என்ன இருக்க போது திமுகவிற்கு ஆதரவாக அவர்கள் நடந்துக்கல நடந்துக்காம இருந்திருக்கலாம், பொதுவாக நடந்திருக்க கூடும். இதுல ஆத்திரம் அடைஞ்சு என்னடா நம்ம எல்லா இடத்துலயும் அடாவடி பண்றோமே, இந்த அம்மா என்னன்னா நம்மள அடாவடி பண்ண விட மாட்டேன்றாங்களே, நியாயமான முறையில தேர்தல் நடத்தி கொண்டு போறாங்களே என்ற ஆத்திரத்துல ஆவேசத்துல தகாத வார்த்தைகளாலும் ஆபாச சொற்களாலும் அந்த பெண்மணிய பேசுறாங்க. அந்த பெண்மணி உடனடியாக காணை காவல் நிலையத்துல கிராம நிர்வாக அலுவலர் புகார் மனு கொடுக்குறாங்க. யார் மேல? அந்த மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராஜீவ்காந்தி அவர்கள் மேல. ஆனா காணை காவல் நிலையம் திமுக நிர்வாகி மேல நடவடிக்கை எடுக்கல, அன்னைய தேதி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இந்த சூழ்நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒரு போஸ்டர் ஓட்டி இருக்கிறாங்கப்பா விழுப்புரம் பகுதி ஃபுல்லா. என்ன போஸ்டர் ஓட்டிருக்கிறாங்க? என்னப்பா ஒரு திமுக மாவட்ட கவுன்சிலர் ஆளுங்கட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும்னு கிராம நிர்வாக அலுவலரை மிரட்டுறாங்களே அப்படின்னு கண்டிச்சு போஸ்டர் ஓட்டலங்க. கிராம நிர்வாக அலுவலரை எஸ்சி எஸ்டி வழக்குல கைது செய்யணுமா? என்ன கொடுமை பாருங்க. எதுக்கு எஸ்சி எஸ்டி வழக்குல கைது செய்யணும்? விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில ரவிக்குமார் அவர்கள் களமிறங்குறாங்க. நாங்க இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு பிசிஆர் வழக்கெல்லாம் நாங்க ஒட்டுமொத்தமா குத்தகை எடுத்து வச்சிருக்கிறோம். அம்பேத்கர் அவர்கள் நல்ல நோக்கத்துல உருவாக்கின சட்டங்களை எல்லாத்தையுமே நாங்க தவறான நோக்கத்துல பயன்படுத்திப்போம். எங்களுக்கு ஆதரவா செயல்படணும் அவங்க மேல எஸ்சி எஸ்டி வழக்கு போடுவோம், பிசிஆர் வழக்கு போடுவோம்னு களத்துல இறங்கிட்டா சரியாகி விடுமா? ஒருவேளை நாளைக்கு சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் நீங்க தோத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையத்தின் மேல பிசிஆர் வழக்கு போடணும், எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும், எங்களை ஜெயிக்க வைக்கல நாங்க தோத்துட்டோம் அப்படின்னு வழக்கு போடுவீங்களா? எதுக்கு எதுக்கு பிசிஆர் வழக்கை பயன்படுத்தணும், எது எதுக்கு எஸ்சி எஸ்டி வழக்கை பயன்படுத்தணும்ன்ற அடிப்படை அறிவு கூட இல்லாம இது மாதிரியான அக்கிரமத்தை ஈடுபடுறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு திமுக பிரமுகர் ஆளுங்கட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அராஜகத்தோட பொன்முடியோட வளர்ப்பு தானே, விழுப்புரம் மாவட்டத்துல பொன்முடியோட வள வளர்ப்பு தானே. அப்புறம் அவர் எப்படி இருப்பாரு? மக்கள் பிரதிநிதியா இருக்க வேண்டியவர் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் ஒரு அரசு ஊழியரை தாக்க முயற்சிக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ். அவர் மேல வழக்கு தொடுக்கணும், அவரை கைது பண்ணணும்னு போராடுறதை விட்டுட்டு அந்த பெண்மணி மேல எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும்னு கூக்குரல் இடுறீங்களே, இதுதான் நியாயமா? இதுதான் ஒரு தலைவர் ஒரு தொண்டர்களுக்கு போதிக்கிறது விதமா? என்ன ஒரு அநியாயம், அக்கிரமத்துல ஓடிட்டு இருக்குங்க. ஏன் இதே போராட்டத்தை வேங்க வயல்ல மலங்கலம் தானே அவனை கைது பண்ணலையே, அதுக்கு நடத்துங்க. அதே போராட்டத்தை முன்னாள் புதுக்கோட்டையில காந்த காந்தர்வக்கோட்டை பகுதியில குடிக்கிற தண்ணியில சாணத்தை கலந்தானே, வேங்க வயல நீங்க கை கட்டி நின்றுட்டு இருந்த காரணத்தினால இன்னி வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு, அதுல காட்டுங்க. அப்படி இல்லையா முரசொலி அலுவலகம் பஞ்சம் நிலத்துல இருக்குன்னு சொல்றாங்களே, அதை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுக்கு போராடுங்க. எந்த இதுக்கும் போராடாம இந்த மக்களுடைய உரிமைக்காக போராடுங்க. இடஒதுக்கீடை உயர்த்தி தரணும், பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடை உயர்த்தி தரணும் போராடுங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் சாதிச்சு கொடுத்தாரா இல்லையா? பட்டியல் சமுதாய மக்களுக்கும் பழங்குடியின சமுதாய மக்களுக்கும் இருபத்தி இரண்டரை விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரு. திருமாவளவன் அவர்கள் என்ன செஞ்சாரு? கேள்வி கேளுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு சட்டத்தை தனக்கு ஏத்த மாதிரி வளர்ச்சிக்கு நினைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயம் இல்லையா? நீங்க தவறா பயன்படுத்துறதுனால உண்மையாக பாதிக்கப்படக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களை நீதி கிடைக்காம போயிடுமா இல்லையா?
இப்ப இப்ப இவங்க எல்லாமே இப்படி பொய்யாதான்ப்பா பிசிஆர் வழக்கு கொடுக்குறாங்க, எஸ்சி எஸ்டி வழக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க செய்யறத செய்யறதால உண்மையாலவே ஒருத்தவன் அடக்குமுறையால பாதிக்கப்பட்டிருப்பானே, அது தப்பா படுமா இல்லையா? நீங்க எந்த இடத்துல பிசிஆர் வழக்கு கொடுத்துருக்கணும், எந்த இடத்துல எஸ்சி எஸ்டி வழக்கு கொடுத்துருக்கணும்? இதே விழுப்புரம் மாவட்டத்துல பொன்முடி அவர்கள் நீ எஸ்சி பிரசிடென்ட் தானே அப்படின்னு ஒரு பெண்மணிய இழிவா பேசினாரு. எங்க பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் பஞ்சாயத்து தலைவரா வரக்கூடாதா, எப்படிங்க எங்க சமுதாயத்தை இழிவுபடுத்தி ஒரு பேசலானே, அன்னைக்கு பொன்முடி மேல எஸ்சி எஸ்டி வழக்கு கொடுக்க வேண்டியதானே? ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜ ராஜகண்ணப்பன் மேல எஸ்சி எஸ்டி வழக்கு கொடுத்தாரு, அவருக்கு உறுதுணையா நீங்க நின்று இருக்க வேண்டியதானே? ஒரு வீடியோ வாங்க நானே என்ன ஒரு சாதிய ரீதியா பேசுறாருங்கன்னு கேஸ் கொடுத்திருந்தாரு, அன்னைக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே? அப்ப எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த விசிகா ஒரு தேர்தல் நடத்தும் அதிகாரி மேல, ஒரு கிராம நிர்வாக அரசு ஊழியர் மேல, அதுவும் திமுக காரங்க அராஜகமா அட்டுழியம் பண்ணி தாக்கின ஒரு பெண்மணி மேல அவர்கள் காயப்பட்டிருக்கும் போது, அவர்கள் புண்பட்டிருக்கும் போது, அவர் மனவேதனை இருக்கும் போது அவர்கள் மேலும் காயப்படுத்துகின்ற விதமா நீங்க எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும், பிசிஆர் வழக்கு போடணும்னு கேட்கறது என்பது கேளிக்கையா இல்லையா? எந்த அளவிற்கு உங்களுடைய அராஜகம் உச்சத்துல போய் நிற்கிறது என்பதற்கு இது சாட்சியா இல்லையா? கொஞ்சமாவது மனுஷ தன்மை தன்மையோட நியாயமாக நடந்து கொள்ள வேண்டிய நேரத்துக்கு வாங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி எஸ்சி எஸ்டி வழக்கை மாத்திக்கலாம், பிசிஆர் வழக்கை மாத்திக்கலாம், எல்லாத்துக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு ஒரு வழக்கு இருக்கு. பொய்யா ஒருத்தவங்க மேல வழக்கு கொடுக்கணும், என்ன வழக்கு வேணா கொடுக்கலாம், எந்த வழக்கு வேணா பொய்யா ஒருத்தவங்க மேல வழக்கு கொடுக்கலாம். ஆனால் யாரும் அப்படியாக பயன்படுத்திக்கிறது கிடையாது. ஆனால் விசிகாவை சேர்ந்தவர்கள் தனக்கு ஆதரவாக செயல்படாதவர்கள் மீது இந்த சட்டத்தை பயன்படுத்துவது என்பது அராஜகத்தின் உச்சம். நன்றி.